மாதிரி புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க vijay வந்து ஒரு நர்சரி ஸ்கூலுக்கு கூட முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை அவருக்கு.
தமிழக வெற்றி கழக தலைவர் vijay நர்சரி ஸ்கூலுக்கு கூட முதல்வராக தகுதி இல்லை என்று விமர்சித்த thidukalleoni பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். அண்மையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த thidukalleoni அவர்கள் விஜயை கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். ஒரு தீர்மானத்தை கூட 15 பேப்பர்ல எழுதி வச்சு புரட்டி புரட்டி வாசிக்கிறாரு. ஒரு நர்சரி ஸ்கூலுக்கு கூட முதல்வராக அவருக்கு தகுதி இல்லை. ரூமுக்குள்ள நின்று ஆன்லைன் அரசியல் பண்றதோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றதோ எடுபடாது என விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளார் அவர். லியோனியின் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள், பிற கட்சியில் குறை தேடும் நீங்கள் முதலில் சொந்த கட்சியில் உள்ள குறைகளை பாருங்கள்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
இந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கே தெரியும் யாருக்கு நர்சரி ஸ்கூலில் கூட முதல்வராக தகுதி இல்லை என்று. vijay தீர்மானத்தை எழுதி வைத்து படிக்கிறார் என்று சொல்கிறீர்கள். தீர்மானத்தை எழுதி வைத்துதான் படிப்பார்கள். ஆனால் அவர் எழுதி வைத்ததை பிழையில்லாமல் படிக்கிறார். சிலருக்கோ பேப்பரில் எழுதி கொடுத்தால் கூட அதை பார்த்து படிக்க தெரியவில்லை. பேப்பர் பார்த்து படித்தும் கூட பிழையோடு படிக்கிறார்கள். அதுதான் முதல்வருக்கான தகுதி என்று நீங்கள் சொல்கிறீர்களா லியோனி அவர்களே என்று பதிலடி கொடுத்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.